Hello friends, sembavinveedu சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா,
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம 6 வகையான milk shake எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் milk shake பண்ணுறதுக்கு ஆப்பிள், வாழைப்பழம், கிர்னி பழம், அத்திப்பழம், ஸ்ட்ராபெரி, மாம்பழம் இந்த 6 வகையான பழங்களை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எப்படி milk shake பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
sembavinveedu சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு ஆப்பிள் milk shake பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு ஆப்பிளை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. பவுடர் சுகர் ஒரு 3 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. பாலை நல்லா ஃப்ரீசரில் வச்சு ஜில் பண்ணி எடுத்திருக்கேன். அது ஒரு டம்ளர் சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சியில் நம்ம அடித்து எடுத்துக்கலாம். ஆப்பிள் milk shake ரெடி ஆயிடுச்சு. வெயிலுக்கு ஜிலு ஜிலுன்னு milk shake ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதை செஞ்சு பாருங்க. அடுத்த milk shake பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக்கு. இந்த ஸ்ட்ராபெரி milk shake பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புளிப்பு சுவையோடு இருக்கும். பட் புளிப்பும் இனிப்பும் சேர்ந்து செய்கிறம்போது நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த காம்பை எடுத்துருங்க. ஒரு கிளாஸ் ஜில் பால் சேர்த்துக்கோங்க. 3 டீஸ்பூன் அளவு பவுடர் சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்ட்ராபெரி milk shake ரெடி ஆயிடுச்சு. டூட்டி ஃப்ரூட்டி வச்சு நம்ம கார்னிஷ் பண்ணிக்கலாம். இந்த டூட்டி ஃப்ரூட்டியோட நம்ம வந்து இந்த மில்க் ஷேக்கை குடிக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டூட்டி ஃப்ரூட்டி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத, வீட்டில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். தர்பூசணி தோலில் பண்ணது. பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த டூட்டி ஃப்ரூட்டியை நம்ம ஒன்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லா டிஷ்ஷுக்கும் நம்மளுக்கு வந்து ரெசிபிஸ்க்கும் யூஸ் ஆகும். சூப்பரான ஸ்ட்ராபெரி milk shake ரெடி ஆயிடுச்சுங்க. இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வெயில் காலத்துக்கு இது சூப்பராக ஜில்லுன்னு குடிக்கலாம் நம்ம. அடுத்த milk shake பார்த்தீங்க அப்படின்னா அத்திப்பழம் மில்க் ஷேக்குங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து பழமுதிர் சோலையில் கிடைக்கும். நீங்கள் பழமுதிர்ச்சியில் சொல்லி வச்சிங்க அப்படின்னா அவங்க வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அங்கே இல்லைன்னா இதை வந்து நீங்கள் தோலை எடுக்கணும், இந்த மாதிரி தோலை எடுக்கணும்லாம் அவசியம் கிடையாது. இதை அப்படியே நீங்கள் வந்து கட் பண்ணலாம். இந்த மாதிரி இருக்குது பாருங்கள் அத்திப்பழம்.
இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. தனியாகவும் இதை நம்ம சாப்பிட்லாம். நம்ம ஜில்லுன்னு பாலை ஊற்றி குடிக்கும்போது வெயில் காலத்துக்கு நல்லா இருக்குங்க. இது வந்து ஒரு குளிர்ச்சியான பழம். இது சாதாரணமாக நம்ம காய்கறி கடையிலெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. நான் வந்து திருச்சியில் வந்து பழமுதிர்ச்சோலையில், பத்மா பழமுதிர்ச்சோலையில் வாங்கினேன். பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 15 பழம் கிட்ட இருந்துச்சு. 80 ரூபாய் இதோட ரேட்டு. 3 டீஸ்பூன் அளவு பவுடர் சுகர் போட்டுக்கோங்க. பால் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நம்ம கொஞ்சம் கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா இது வந்து எப்படி அரைப்படும் அப்படின்னு எனக்கு தெரியல. அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக பால் ஊற்றி நான் அரைச்சிக்கிறேன். நல்லாவே அரைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் பாலை சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு சுற்று சுற்றிடலாம். ரொம்பவே டேஸ்டான அத்திப்பழம் milk shake ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கலாம். அத்திப்பழம் milk shake வந்து நான் குடித்ததில்லை, நான் குடிச்சு பார்க்குறேன். சான்ஸே இல்லைங்க, சூப்பராக இருக்குது. சப்போட்டா பழம் டேஸ்ட் இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதுவும் நீங்கள் வாங்கி இந்த மில்க் ஷேக்கை செஞ்சு பாருங்க. மாம்பழத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. சுகர் பவுடர் 3 டீஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. பால் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இதை நம்ம மிக்சியில் அடிச்சுக்கலாம். நல்லா அரைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சமாக பால் ஊற்றிக்கலாம். மறுபடியும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஆயிடுச்சு. டம்ளரில் ஊற்றி சர்வ் பண்ணிடலாம். மேலே டூட்டி ஃப்ரூட்டியை கார்னிஷ் பண்ணிடலாம். mango milk shake ready ஆயிடுச்சு. வாழைப்பழம் மில்க் ஷேக்கு. வாழைப்பழத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. எந்த ஒரு வாழைப்பழமாக இருந்தாலும் நீங்கள் மில்க் ஷேக் பண்ணலாம். நான் வந்து பூவம்பழம் எடுத்திருக்கேன். அளவு சுகர் சேர்த்துக்கோங்க, சுகர் பவுடர். இப்போ இதை நம்ம மிக்சியில் அடிச்சுக்கலாம். மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு தேவையான அளவு பால் ஊற்றிக்கோங்க. மறுபடி மிக்சியில் அடிச்சுக்கலாம். வாழைப்பழ milk shake ரெடி ஆயிடுச்சு.
வாழைப்பழ மில்க் ஷேக்கும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்த milk shake
இது வந்து பார்த்திங்கன்னா கிர்னி பழம். இந்த கிர்னி பழம் பார்த்திங்கன்னா ரொம்பவே குளிர்ச்சி உள்ள ஒரு பழங்க. இதை வந்து நம்ம வெயில் காலங்களில் வந்து அடிக்கடி சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இதை வந்து யூஸ்வலாக பார்த்திங்கன்னா ஜூஸ் போட்டு குடிப்பாங்க. நம்ம வந்து இதில் வந்து milk shake பண்ண போகிறோம்.
கிர்னி பழம் இதை நம்ம இப்படி ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற சீட்ஸ் எல்லாம் எடுத்துருங்க. சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி குழியாக கரண்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அப்படியே வந்து வலிச்சு போட்டுடலாம். ஒரு 3 டீஸ்பூன் சுகர் பவுடர் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மறுபடி பால் ஊற்றி அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம இந்த சீட்ஸ் எல்லாம் எடுக்கப்போ இதில் நிறைய சாறு இருக்குது. அதனால் இதை நம்ம வந்து வடிகட்டிக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். டம்ளரில் சர்வ் பண்ணிடலாம். சூப்பராக கிர்னி பழம் milk shake ரெடி ஆயிடுச்சுங்க.
சம்மர் சீசனில் இந்த 6 வகையான மில்க் ஷேக்குங்களையும் நல்லா கூலிங்காக செஞ்சு குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க வெயிலுக்கு. நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.